Welcome to my channel. இப்போ வாங்க நம்ம ரோஸ் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரோஸ் வாங்கிக்கோங்க, பன்னீர் ரோஸு. இப்போ நான் இதை ஃபிஃப்டி ரோஸ் வாங்கியிருக்கேன். இதை வாங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பெட்டல்ஸ் எல்லாம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காம்பெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி மரத்தில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆயருக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சென்டரில் இருக்கிறதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஆஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ஒரு கப்பு நிறையா வந்துச்சு. இந்த டூ டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இப்போ ஐம்பது பூவையும் நல்லா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம குலோப்ஜான் வாங்கி இந்த இது வேஸ்ட்டாக இருந்தது பாகு, இதை வடிகட்டிட்டு இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா புதுசாக வேணும்னா நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் இதே வேஸ்ட் பண்ணாமல் இதே யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வடிகட்டி இதோட கலந்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துச்சு. நான் வந்து பீட்ரூட் சேர்க்கல, எனக்கு இந்த கலரே போதுன்றனால நான் விட்டுட்டேன். ஒரு சிலர் ஒரு துண்டு பீட்ரூட் சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம Rose milk syrup ready ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். நம்ம குயிக்காக வந்து குலோப்ஜானோட சிரப் வேஸ்ட் ஆகாமல் அதையும் அப்படியே யூஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கடையில் வாங்காமல் வீட்டிலே நம்ம ரெடி பண்ணியாச்சு. Okay, thank you.